கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கேள்வி பதில். அரசியல் தலைவர்களுக்காக நாம் ஜெபம் பண்ணலாமா கூடாதா? வேதம் என்ன சொல்லுது என்றால், ஒன்னு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், நாம் எல்லா பக்தியோடும் நல்லொழுக்கத்தோடும் கலகமில்லாமல் அமைதியுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு ராஜாக்களுக்காகவும் அதிகாரமுள்ளவர்களுக்காகவும் அப்படியே செய்ய வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதனால் நாம் தாராளமாக அதிகாரமுள்ளவர்களுக்காக, ஆட்சி செய்தவர்களுக்காக நாம் ஜெபம் பண்ணுவது மிகவும் அவசியமாய் காணப்படுகிறது. எலெக்ஷனுக்காக நாம் ப்ரேயர் பண்ணலாமா? இந்த தலைவர் வர வேண்டும், அந்த தலைவர் வர வேண்டும் என்று குறிப்பிட்டு நாம் ஜெபிக்கலாமா? பழைய ஏற்பாடு காலத்தை நாம் பார்க்கும்போது தீர்க்கதரிசிகள் காலம் முடிவடையும் போது சாமுவேல்கிட்ட போய் இஸ்ரவேல் ஜனங்கள் சொல்லுவாங்க, எங்களுக்கு ராஜா வேண்டும் என்று கேட்பாங்க. ஆனா ஆண்டவர் வந்து ஆஹ் தே சாமுவேல்கிட்ட சொல்லுவார், அவங்க என்னதான் புறக்கணிச்சாங்க, அவங்க ஒரு ராஜா ஏற்படுத்திக்கிறட்டும், அவங்க விருப்பப்படியே செய்யட்டும் அப்படின்னு அப்படி சொல்லுவார் அவர். அப்பவுமே ராஜாக்கள் அந்த ஜனங்கள் வந்து உண்டாக்குனாங்க. அதுதான் ஒரு பெரிய ஆஹ் ஆபத்தா அந்த காலகட்டத்துல அமைஞ்சது. அதே போல இந்த காலகட்டத்திலையும் இந்த தலைவர்கள் வேண்டும், இந்த தலைவர்கள் வேண்டாம் அப்படி என்று நம்ம வந்து எதையுமே சொல்லக்கூடாது. ஏன்னா ஆண்டவர் வந்து ஒரு டிசைன் பண்ணி வச்சிருப்பார். இந்த ஆட்சி காலத்துல இவங்க தான் வரணும், இவங்க தான் ஆட்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் ஏற்கனவே டிசைட் பண்ணி வைத்திருப்பார். தானியேல் இரண்டாவது அதிகாரத்துல கூட ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர். அப்படி என்றால் ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர் யாரு? ஆண்டவர் தான். ஆண்டவர் ஏற்படுத்துவார். வெளிப்படுத்தல் ஒன்றாம் அதிகாரம் அஞ்சு ஆறு அதுல என்ன போடப்பட்டிருக்குன்னா, ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கு உண்டாயிருப்பதாக ஆமேன் போடப்பட்டிருக்கு. அப்போ ராஜாக்களையும் ஆசாரிகளையும் உண்டாக்கிறவர் நம்ம கர்த்தர் தான். அதனால நம்ம கரத்துல எதுவுமே கிடையாது. அதனால ஆஹ் இவர் இந்த தலைவர் வர வேண்டும், அந்த தலைவர் வேண்டும் வர வேண்டும் என்று ஜெபிப்பது தவறான காரியம். நல்ல ஆட்சி அமைய வேண்டும் என்பது என்று நாம் ஜெபிக்கலாம். அது தெய்வ பா தெய்வ பார்வையில அது ஏற்புடையதாக இருக்கும். நாம் பர்ஃபெக்டாக இருக்கும்போது நம்முடைய எதிரியை அழிக்க தேவன் யுத்தம் பண்ணுவார், நிச்சயமாக யுத்தம் பண்ணுவார். எல்லா காலகட்டங்களிலும் நாம் சரியாக இருக்கும்போது நாம் சரியாக வாழ முடியும். நமக்கு விரோதமாய் மக்கள் எழும்பு மக்களோ அரசாங்கமோ எழும்புவார்கள் என்றால் நாம் சரியா இருக்க பட்சத்தில் தேவன் நமக்காக யுத்தம் பண்ணுவார். இரண்டாவது கேள்வி என்னவென்றால், நம்மை குறித்து தெய்வ திட்டம் இருக்குமா? மனிதனால் பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தெய்வ திட்டம் கண்டிப்பாக கொடுக்கப்பட்டிருக்கும். தாயின் கருவில் உருவாகும் முன்னே நம்மை தெரிந்து கொண்டவர் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் நமக்கு ஒரு திட்டம் இல்லாமல் இருக்குமா? நம்மளை உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறவர் நம்மை குறித்து திட்டங்கள் திட்டத்தோடு தான் இந்த பூமியில நம்ம வரப்பண்ணியிருப்பார். அதனால் ஒவ்வொரு மனிதருக்கும் திட்டங்கள் உண்டு, தெய்வ செயல்கள் உண்டு. இது குறித்தான முழுமையான விளக்கங்களை நம் பிரதர் எம் டி ஜெகன் அவர்கள் இந்த காணொலியில் பேசியிருக்கிறார்கள். பாருங்கள், கேளுங்கள். அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாயிருக்கும், வேத அறிவை பெருக்குவதாயிருக்கும், உங்களுக்கு ஒரு புரிதல் உண்டாகும். தேவன்தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
கிரிட்டிக்கலான கொஞ்சம் ஏடாகூடமான கேள்வி என்னன்னா, அரசியல் தலைவர்களுக்காக ஜெபம் பண்ணலாமா? இந்த ஆட்சி போகணும், அந்த ஆட்சி வரணும், அவர் போகணும், இவர் போகணும்னு சொல்லி ஆட்சி போகணும் வரணும்னு சொல்லி இந்த எலெக்ஷனுக்காக ஜெபம் பண்ணலாமா? இல்லை இவர் தான் எங்களுக்கு தலைவராக வரணும்னு ஜெபம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே இதுக்கு நான் பதில சொல்லி நிறைய மாட்டியிருக்கிறேன். ஆனாலும் சத்தியத்தின்படி நம்ம சொல்ல வேண்டியது அவசியம் தான் பாருங்களேன். முதலாவதாக இந்த அரசாங்கத்திற்காக நம்ம ஜெபம் பண்ணலாமானா கண்டிப்பா ஜெபம் பண்ணலாம். எந்த அரசாங்கத்துக்காக? எந்த அரசாங்கத்துக்கு நீங்க ஜெபம் பண்ணலாம். அதாவது ஒரு தேசம் நல்லா இருக்கணும்னா அந்த அரசாங்கம் நல்லா இருக்கணும், அந்த ராஜா நல்லா இருக்கணும். அந்த ராஜா நல்லா இருந்து அவன் ஒழுக்கம் உள்ளவனாக இருந்து அந்த தேசத்தை நல்வழி நடத்தினாதான் அந்த தேசம் நல்லாக இருக்கும். ஒருவேளை அந்த தேசத்துல அந்த ராஜா மனாசே மாதிரி இருக்கிறான் பைபிள்லன்னு வச்சுக்கோங்களேன், ஆகாபு மாதிரி இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அந்த தேசம் சோரம் போகும். அது மட்டுமல்ல, அந்த தேசத்துல மழை பெய்யாது, தேவனுடைய உக்கிர கோபம் இருக்கும், எல்லாமே நடக்கும். உங்களுக்கு நான் பைபிள்ல இருந்தே எடுக்கிறேன், நீங்க அதை இப்ப காலம் வச்சு ஒப்பிட்டு பார்த்துக்கோங்க. அப்பதான் வந்து இது கொஞ்சம் சேஃபான ஆன்சராக இருக்கும். பைபிள்ல இருக்கக்கூடியதான ராஜாக்கள் தேவனை விட்டு தூரம் போகும்போது அந்த தேசத்துக்கு தேவன் என்ன செய்யறாரு? இயற்கையான ஒரு பாதிப்பை கொண்டாடுறாரு. அது வெள்ளமோ புயலோ அல்லது பஞ்சமோ பூமி அதிர்ச்சிகளோ கொள்ளை நோயோ ஏதோ ஒன்று கொண்டாடுறாரு. பைபிள்ல அது இருக்கு, ஒவ்வொன்றத்தையும் கொண்டாடுறாரு. அது எகிப்து தேசத்துக்கும் நடந்துச்சு, அசிரியாவுக்கும் நடந்துச்சு, பாபிலோனுக்கும் நடந்தது, இஸ்ரவேலர்களுக்கும் நடந்தது. ஸோ இந்த தேசத்துக்காக அந்த ராஜா நல்லா இருக்கணும், ஒழுக்கமா இருக்கணும், தேவனை அறிகிற அறிவில் இருக்கணும் அப்படின்னு ஜெபம் பண்ணணும். அப்படி ஜெபம் பண்ணும் போது அந்த தேசத்தின் ராஜா தேவனை அறிந்து கொண்டால் அது தேவ ஜனங்களுக்கு எப்பவுமே நன்மைக்கு ஏதுவாக தான் இருக்கும். தேசத்தின் சேமத்துக்காக ஜெபம் பண்ண சொல்லி ஆண்டவர் என்ன செய்யறாரு சொல்லலாம், இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இந்த ராஜா தான் வரணும், இந்த ராஜா வரக்கூடாது அப்படின்னு ஜெபம் பண்றது நூறு சதவீதம் தப்பு. ஏன்னா நம்முடைய செலெக்ஷன் எப்பவுமே தப்பு. இஸ்ரவேல் ஜனங்க பண்ண பெரிய தப்பு என்னன்னா, எங்களுக்கு ராஜா வேணும்னு கேட்டது. போய் தேவன்கிட்ட போயிட்டு எங்களுக்கு ராஜா வேணும், எல்லாரையும் போல எங்களுக்கு ஒரு ராஜா வேணும். இப்ப நாமளும் எல்லாரையும் போல எங்களுக்கும் ஒரு ராஜா வேணும் தான் சொல்லிட்டு இருக்கிறோம். அதுவும் இந்த ராஜா வேணும், அந்த ராஜா வேணும், அந்த கட்சி வேணும், இந்த கட்சி வேணும்னு சொல்லிட்டு இருக்கிறோம். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, வேதாகமத்தின்படி வெளிப்படுத்துற விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனத்தின்படி பூமியின் ராஜாக்களுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. தானியேல் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரத்தின்படி ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை உருவாக்குறவர் யாருன்னா தேவன். அப்போ நமக்கு மேலான ராஜா இருக்கிறார். ஆனால் இந்த துரைத்தனங்களுக்கு கீழ்ப்படியணும்னு இருக்கு. ஏன்னா இவங்களை அவர் தான் உண்டாக்கி இருக்கிறார். தேவன் உண்டாக்குன ராஜாக்கு தான் இவங்கெல்லாம். அப்ப நீங்க சில நேரத்தில் உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், தேவன் அனுமதிச்ச ராஜான்னு இருக்குதே, அப்ப ஏன் இவங்க வந்து கிறிஸ்தவர்களை இவ்வளவு கொடுமைப்படுத்துறாங்க? எத்தனையோ நாடுகள்ல கிறிஸ்தவர்களுக்கு கொடுமை இருக்கு, ஏன் அங்கெல்லாம் வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பல இடங்கள்ல இது தேவனுடைய திட்டமாக இருக்கிறது. ஒரு சில இடங்கள்ல அது ரத்த சாட்சிகள் அங்கே ரத்தத்தை விதைக்க வேண்டி இருக்கிறது.
சில இடங்கள்ல தேவ பிள்ளைகள் தேவனுக்கு விரோதமா இருக்கும், சபை தேவனுக்கு விரோதமா போய்கிட்டு இருக்கும். அப்ப இந்த சபையை திருத்துறதுக்கு வேற வழி இல்லை பாருங்களேன். கொடுங்கோலான மன்னர்களை கொண்டு வந்துதான் கர்த்தர் திருத்துவார். இப்போ இஸ்ரவேல் ஜனங்கள் நியாயாதிபதிகள் புஸ்தகத்துல பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை விட்டு போகும்போது போகும்போது கொடுமையான ராஜாக்களை உருவாக்குறார். அவங்கள உருவாக்கி இவங்களை அடிச்சு நொறுக்கி அவங்கள அவங்க கிரஷ் பண்ணும் போது இவங்க தேவனை நோக்கி கதறுவாங்க. அதே தான் எல்லா காலத்துக்கும் பொருந்தும். இந்த பைபிள் இருக்குது எல்லா காலத்துக்குரிய மாடல். எப்பப்பெல்லாம் சபை சோரம் போகிறதோ, எப்பப்பெல்லாம் சபை உலகத்துக்கு பின்னாடி போதோ, எப்பப்பெல்லாம் சபை லக்ஸூரிக்கு பின்னாடி போதோ, தேவனை விட்டு தூரம் போகுதோ, அப்பெல்லாம் கர்த்தர் இந்த ஆட்களை எழுப்பி உங்களை கொஞ்சம் அப்படி கிரஷ் பண்ணுவாரு. அக்கவுண்ட்ஸ் தப்பா எழுதும் போது அக்கௌண்ட் கேட்கிற ராஜாவை எழுப்புவார். எப்ப நாம ஏய்க்கிறவங்களா மாறும்போது, நம்ம ஏமாத்துறவங்களா மாறும்போது, ஒரு பெரிய ஏமாத்த முடியாத ஒரு ஆளை கொண்டாந்ததோ கிடுக்கி பிடி போடுவார். அதான் நான் சொல்லுவேன், சில நேரங்கள்ல அரசாங்கங்கள் நம்மளை எல்லா கொஸ்டினும் கேட்குது, இந்தந்த மாதிரி டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணுங்க அப்படின்னும் போது நம்ம என்ன சொல்றோம், கவர்மெண்ட் பயங்கரமா நம்மளை நெருக்குது, இந்தந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் கேட்குது, கொடுத்துருங்க, பக்கா டாக்குமெண்ட் கொடுங்க. கொடுத்தும் அந்த கவர்மெண்ட் உங்களை கிரஷ் பண்ணுதா? டாக்குமெண்ட் கொடுத்தும் கிறிஸ்டினுங்கிறதுக்காக உங்களை கிரஷ் பண்ணுதா? அங்க கர்த்தர் வேலை செய்வார். அப்பதான் அவனுக்கு விரோதமா கர்த்தர் வருவார். நான் எப்பவும் சொல்லுவேன், ஒரு அரசாங்கம் ஒரு சட்டம் போடுது, சட்ட திட்டங்களுக்கு கீழ்ப்படிங்கள் பைபிள் சொல்லுது. அந்த சட்டத்துக்கு அப்படியே கீழ்ப்படிஞ்சு நம்ம செய்வோம். ஆனால் அந்த சட்டம் வேதாகமத்துக்கு உட்பட்டதாக இருக்கணும். நீ சுவிசேஷம் சொல்லக்கூடாது, நீ தேவனை பத்தி சொல்லக்கூடாது, அற்புத அடையாளங்களை பத்தி பேசக்கூடாது, நீ வந்துட்டு ஞானஸ்நானத்தை பத்தி பேசக்கூடாதுன்னா பேசுவோம். ஏன்னா அது பைபிளுக்கு அகைன்ஸ்ட், நாங்க பேசுவோம். அதே நேரத்துல கணக்கு வழக்கு கொடுங்க, இன்கம் டேக்ஸ் கட்டுங்க, உங்க அக்கௌண்ட்டை காட்டுங்க, உங்களுடைய ட்ரஸ்ட்ல இப்படி இப்படி இருக்குன்னு உங்களுடைய மெத்தட்ஸை கொண்டு வந்து கொடுங்கன்னா கொடுத்துட போறோம். ஏன் கொடுத்துருங்க, ஓப்பன் புக்கா வச்சிருங்க, என்ன பிரச்சனை இருக்கு? கொடுத்துட்டோம். அதுக்கு மேலையும் இல்ல இந்த சர்ச்சை நம்ம கிரஷ் பண்ணணும், இந்த ஊழியத்தை நசுக்கணும், இதுக்கு வேற ஏதாவது சான்ஸ் தேடுவோன்னு ஒன்று நடக்குது பாருங்க. அப்ப கர்த்தர் இறங்கி கண்டிப்பா கிரியை செய்வார். ஏன் தெரியுமா? நம்ம சைடு பர்ஃபெக்டா இருந்தா எதிரி நம்மளை ஒருவேளை அநியாயமாய் வரும்போது கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நம்ம பல நேரங்கள்ல நம்மளை பர்ஃபெக்டா வைக்க மறந்துடுறோம் அந்த நேரத்துல. ஆனா நிறைய ஊழியக்காரங்களை நான் பார்த்துருக்கிறேன், அக்கௌண்ட்ஸ் பர்ஃபெக்டா இருக்கும், எந்த நிமிஷம் கண்டாலும் தூக்கி புக்கை தூக்கி போடுவாங்க. அப்படி புக்கை தூக்கி போட்டு பார்த்துக்க அப்படிம்பாங்க, ஆடிட்டர்ஸ்ட வச்சிருப்பாங்க, பின் பாயிண்ட்ல அக்கௌண்ட்ஸ் பாரு. சில உலகத்தானே அப்படி இருக்கிறான் பாருங்களேன், சில உலகத்தானே அப்படி இருக்கான். அவங்களே பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டா வச்சிருக்கிற அக்கௌண்ட்ஸை. ஒரு சில நடிகர்களுக்கு விரோதமாக இந்த வருமான வரித்துறையெல்லாம் போகும்போது அக்கௌண்ட்ஸ் பர்ஃபெக்டா இருக்குன்னு வருமான வரித்துறையை சாட்சி கொடுக்குது, இல்ல அவர்கிட்ட பர்ஃபெக்டா இருக்குதுங்க அப்படின்னு. அந்த மாதிரி சாட்சி நம்மளை பத்தி கொடுக்கட்டுமே, பர்ஃபெக்டா இருக்குன்னு சொல்லட்டுமே. அதையும் தாண்டி கிறிஸ்தவர்கள் என்கிற ஒரே காரணத்துக்காக நம்மளை கிரஷ் பண்ணி நொறுக்கணும்னு எந்த அரசாங்கம் எழும்புதோ அந்த அரசாங்கத்தை கர்த்தர் நொறுக்குவார்.
பர்ஃபெக்டா இருக்கிறவங்கள அவங்க பர்ஃபெக்டா இருக்க சொன்னா பர்ஃபெக்டா இருந்துட்டு போவோம். அதுக்கு ஆண்டவர் ஒரு நாளும் நமக்கு தடையாக இல்லை. அதனால கவர்மெண்ட் நம்ம பர்ஃபெக்டா இருந்துட்டு நம்மளை கிரஷ் பண்ணுதா, கண்டிப்பா ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே எங்களுக்கு இப்படிப்பட்டதான நெருக்கத்துல இருக்கிறோம், நம்ம கண்டிப்பா ஜெபம் பண்ண வேண்டியது அவசியம். அதே நேரத்துல யார் தலைவராக வரணும், யார் பிரதமராக வரணும், யார் ஜனாதிபதியா வரணும், யார் முதலமைச்சராக வரணும், அதெல்லாம் நீங்க ஜெபம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அவர் எல்லாம் டிசைட் பண்ணி வச்சிருப்பாரு. இன்னைக்கு இல்ல, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. யாரை கொடுத்தாலும் கர்த்தர் எனக்கு நன்மைக்கு எதுவாக தான் கொடுப்பாரு. யார் எனக்கு கொடுத்தாலும் நான் கர்த்தருடைய கரத்துக்குள்ள இருக்கிறேன். யார் எனக்கு தலைவராக வந்தாலும் நான் கண்ணின் கருவிழியாக இருக்கிறேன் கர்த்தருக்கு. உன்னை தொடுகிறவன் என் கண்ணின் கருவிழியை தொடுகிறான். இந்த தைரியம் சபைக்கு இருக்கணும். சபைக்கு எல்லா காலத்திலும் எதிர்ப்பு இருக்கு, சபைக்கு எல்லா காலத்திலும் உபத்திரவம் இருக்கு, எல்லா காலத்திலும் சபை தான் ஜெயிச்சிருக்கு. எத்தனையோ அரசாங்கங்கள், ரோம அரசாங்கங்கள், பைசாண்டியர்கள், கம்யூனிசம், நாசிசம், பாசிசம் எல்லாம் நாசமா போச்சு. சபை நிலை நிற்கிறது. பாதாளத்தின் வாசல்கள் சபையை மேற்கொள்ளாது. அந்த தைரியத்தோட இருங்க. எந்த அரசாங்கம் வந்தாலும் கவலைப்படாதீங்க. அவங்க வந்து உருவாக்கிட்டு அவங்க பண்ணிட்டு போட்டோம். நமக்கு ராஜா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இது உங்களுக்கு போதுமான பதிலாக இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். நம்ம அடுத்த கேள்விக்கு பதில் பார்க்கலாம். நம்ம ஒவ்வொருத்தரை பத்தியும் தேவனுக்கு ஒரு திட்டம் இருக்குமா? For each and everybody God have an separate plan அப்படின்னு ஒன்று இருக்குமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. கண்டிப்பாக இருக்கும். தேவ திட்டம் இல்லாம நீங்களும் நானும் இந்த பூமிக்கு வரவே இல்லை. உங்களை என்னையும் இன்னைக்கு கொண்டு வரணுங்கிறது இன்னைக்கு நேரத்தில் பிதாவின் ஆதீனத்துக்குள்ள இருக்கிறது. கர்த்தாயின் கருவில் உருவாகும் முன்னே உன்னை தெரிந்து கொண்டேன்ங்கிறார் ஆண்டவர். தாயின் கருவில் உருவாகும் போதே கர்த்தர் தெரிஞ்சுக்கிட்டார். அப்பனா கர்த்தர் நம்மளை கொண்டாததுக்கு ஒரு பர்பஸ் இருக்கு, எல்லாரையுமே கொண்டது. அப்படின்னா ஆண்டவர் என்ன, நீங்க என்ன நினைக்கிறீங்க? தேவ திட்டம் இல்லாமனா இந்த மரம் செடி கொடி அதுக்கு கூட தேவ திட்டம் இருக்கு. இந்த இடத்துல இந்த மரம் இருக்கிறதுல ஒரு ஆராய்ச்சியாளர் சொல்றாரு, ஒரு இடத்துல ஒரு வியாதி வருதுன்னா அந்த வியாதிக்கான மருந்து அந்த ஏரியாவில் இருக்கிற மரத்துல இருக்குமா? ஏன் மரம் அந்த ஏரியாவில் இருக்கிறது? ஏன் மரத்தை பர்பஸா பிசாசு ஆட்களை வச்சு வெட்டுறான் அழிக்கிறான்னா அது பிசாசுடைய திட்டம். என்ன திட்டம்னா, அங்க இருக்கிற ஜனங்களுக்கு தேவையான ரெமிடிய தேவனாகிய கர்த்தர் மரத்துல உண்டாக்கி வச்சாராம். சோ அந்த மரத்துல இருக்கிற ரெமிடிய இவங்க பெற்றுக்கொள்ள கூடாது, இவங்க வியாதியில பாதிக்கப்படணுங்கிறதா பிசாசுடைய திட்டம். முதல்ல மரத்தை வெட்டிடுவானா. இந்த மரத்தை வெட்டுறதுங்கிறது வந்து ஒரு மிகப்பெரியதான அழிவுக்கான அடையாளம். அப்ப மரத்துக்கே இவ்வளவு பெரிய பிளான் இருக்குமானா நீங்களும் நானும் விசேஷித்தவர்கள்னு பைபிள் சொல்லுது. உள்ளங்கையிலே உன்னை வரைந்து வைத்திருக்கிறேன்னு சொல்றாரு. கண்ணின் கருவிழியாய் பாதுகாத்துக் கொள்றேன்னு சொல்றாரு. வஸ்திர தொங்கலுக்குள்ளே மூடி இருக்கிறேன்னு சொல்றாரு. அப்படி இருக்கும்போது தேவதிட்டம் இல்லாம இருக்குமா? தேவதிட்டம் இல்லைன்னா உங்களை ஏன் கர்த்தர் தம்முடைய ரத்தத்தால மீட்க போறார் சொல்லுங்க? தம்முடைய விலையேறப்பெற்ற ரத்தத்தினால உங்களை என்னையும் மீட்கிறார்னா God has an plan. அது என்ன பிளானுங்கிறது அவருக்கு தெரியும். இப்ப பாருங்களேன், ஒரு வீடு இருக்கு. அந்த வீட்டுல ஒவ்வொன்றும் ஒரு ஒரு பிளான். கிச்சன் ஒரு பிளான், பெட்ரூம் ஒரு பிளான், ஹால் ஒரு பிளான், டைனிங் ஹால் ஒரு பிளான். இந்த கிச்சன் எடுத்துக்கோங்க, அதுல மேடை இருக்கு, அதுல ஷெல்ஃப் இருக்கு, அதுல வந்துட்டு கீழே வைக்கக்கூடிய பாத்திரங்கள் இருக்கு, அதுல மேல வைக்கிற பாத்திரம் இருக்கு, அடுப்பு இருக்கு, இப்படி ஒவ்வொன்றும் இருக்கு பாருங்களேன். அதே மாதிரிதான் பரலோகம். பரலோகத்துல ஒவ்வொன்றும் நாம் ஆவிக்குரிய பாத்திரங்களாக இருக்கிறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவர் ஒவ்வொரு வேலை வச்சிருக்கிறாரு. நம்ம அத்தனை பேரும் இசைவாய் கட்டப்பண்டு ஒரே ராஜ்யமாய் உருவாக்கப்படுகிறோம். இதுல எல்லாமே செஞ்சுட்டு ஒரு வீட்டுல மூலையில ஒரு அரை செங்கல் வைக்காம ஒரு கேப் இருந்தா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. அந்த கேப் வழியாக எல்லா பூச்சி எல்லாமே உள்ள வரும், மழை சாரல் அடிக்கும், உள்ள காத்து அது வழியா உள்ள வரும், சில நேரத்துல பாம்பு போன்ற மிருகங்கள் கூட உள்ள வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ டோட்டலா பினிஷ் ஆயிருக்கணும், ஒரு சின்ன கேப் கூட இருக்கக்கூடாது. அப்போ அந்த சின்ன அந்த அரை செங்கல் கூட அந்த வீட்டினுடைய பிளான். அந்த மாதிரி தான் நான் எதுக்கும் உதவல, ஒன்னுத்துக்கும் யூஸ் ஆகல அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்க மூலயமா ஏதோ ஒரு ஆத்மாவை கர்த்தர் ரட்சித்தா அந்த ஒரு ஆத்மா பெரிய உலகத்துல ஒரு பெரிய ஊழியக்காரனா மாறி அவன் மூலியமா லட்சக்கணக்கான ரட்சிக்கிறதுக்கு கர்த்தர் கிருபை பாராட்டியிருப்பார். ஆனா அந்த ஒருத்தனை ரட்சிக்கிறது உங்க வேலையா இருக்கும். நீங்க நினைச்சிருப்பீங்க எனக்கு என்ன, நான் என்ன யூஸ் ஆகுறேன். உங்களை வச்சு ஆண்டவர் ஒரு பெரிய பிளானுக்கு நீங்க தான் கீயா இருப்பீங்க. நான் எப்பவும் சொல்லுவேன், மிகப்பெரிய வீட்டுக்கு ஒரு எப்பேற்பட்ட பெரிய வீட்டுக்கும் சாவி சின்னதுதான். அதே மாதிரி இந்த உலகத்தினுடைய மிகப்பெரிய ஆசீர்வாதத்துக்கு இந்த சின்ன சபை, சின்ன ஆத்மா, நீங்களும் நானும் தான் காரணமாக இருப்போம். அதனால தேவ திட்டம் இல்லாம கர்த்தர் எதுவுமே செய்ய மாட்டாரு. ஒரு சின்ன டிராக்ஸ், கீழே விழுந்த டிராக்ஸ் ஒரு மனுஷனை ரட்சித்து அந்த மனுஷன் ஒரு பாஸ்டர் ஆகி அந்த சபைக்கு லட்சக்கணக்கானவங்க வராங்க. அப்ப அந்த டிராக்டோடைய வேலை பாருங்க. கீழே கிடக்கிற குப்பை நம்ம நினைக்கிறோம் டிராக்டை ஒரு லட்சக்கணக்கான ஜனங்களை ரட்சிக்கிறதுக்கு உருவாக்குற பாஸ்டரை உருவாக்கிருச்சு. அதை விட மேலானவர்கள் நீங்களும் நானும். அப்படின்னா கர்த்தர் நம்மளை தேவ திட்டம் இல்லாமையா கொண்டாந்துருப்பாரு. முதல்ல நமக்கு தெரியணும், நான் ஒரு பர்பஸோட கொண்டு வரப்பட்டிருக்கிறேன். அந்த பர்பஸ் என்னங்கிறத கண்டுபிடிக்கணும், ஆண்டவர்கிட்ட கேட்கணும், கேட்டு அதன்படி செயல்படணும். அந்த செயல்பாட்டினுடைய முடிவு தான் ஆசீர்வாதமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு தேவ திட்டத்தோட தான் நீங்களும் இருக்கிறீங்க, நானும் இருக்கிறேன். நம்ம அடுத்த கேள்விக்கு.